நமஸ்காரம். பொதுவாக நம்ம மார்கழி அப்படின்னு அந்த மாதத்தை எடுத்தாலே பெருமாளுக்கு ஆண்டாளுக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டு திருப்பாவையெல்லாம் பார்ப்போம். அதே மாதிரி சிவனுக்கும் திருவெம்பாவை அப்படின்ற ஒரு பாடல் இருக்குது. திருப்பாவை மாதிரி திருப்பாவை வந்து பெருமாளுக்கு சொல்கிறோம் அப்படின்னா திருவெம்பாவை வந்து சிவனுக்கு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பெருமாளுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிவனுக்கு வந்து அவருடைய இந்த மார்கழி மாதத்தில் அவருடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த ஆருத்ரா தரிசனம் வந்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரியே சிவனுக்காக நினச்சி பண்ணுவாங்க. இப்போ அன்னாபிஷேகம்லாம் எவ்வளோ ரொம்ப கிராண்டாக சிவனுக்காகன்னு பண்ணுற மாதிரி இந்த ஆருத்ரா தரிசனமும் ரொம்ப சிவனுக்காக ஒரு முக்கியப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த ஆருத்ரா தரிசனம் அதுவுமா சிவனுக்காக ஒரு சின்ன சிவனோட பாடலை இந்த பதிவில் போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ ஒரு சின்னதாக சிவனோட பாட்டை நான் இந்த வீடியோவில் பாடுறேன். ஷம்போ சங்கர சிவ சம்போ சங்கர சம்போ சங்கர சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சிவ சம்போ சங்கர சம்போ சங்கர சாம்ப சதா சிவ ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர பார்வதி நாயக பன்னகபூஷண பார்வதி நாயக பன்னகபூஷண நந்தி வாகனா சிவ சம்போ நந்தி வாகனா சிவ சம்போ நாகபூஷணா சம்போ சங்கர நாகபூஷணா சம்போ சங்கர சம்போ சங்கர சிவ சம்போ சங்கர சம்போ சங்கர சாம்ப சதா சிவ. அதனால் நீங்களும் இந்த ஆருத்ரா நாள் அதுவுமா கோவிலுக்கு போய் சிவபெருமானை நல்லா நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சுட்டு சிவனுக்கு உகந்தமான இது சிவபுராணம் அதையும் நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிவனுக்கு உங்களை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சிவனோட பாடல் இருந்ததுன்னா கூட நீங்களும் பாடலாம். அது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப நல்லது. எல்லாரும் சிவனுக்கு கோவிலுக்கு போய் சிவனை வேண்டி தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறேன் கேட்டுக்கிறேன். நன்றி.